நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட அன்னையானவளுக்கு இன்றைய தினத்திலே தொண்ணூத்தி ஓராவது ஆண்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஐந்து தலைமுறைகளாக இருக்கும். அதற்கு முன்பு ஒரு கணக்கு வச்சிருக்கிறது தொண்ணூத்தோரு வருஷம், அதுக்கு முன்னாடி எத்தனை வருடங்களாக அவர் நடத்தினார்கள் என்று தெரியவில்லை. அப்படி பழமையும் பெருமையும் கொண்ட இந்த அன்னையானவருடைய திருவிழா இன்றைய தினத்திலே ஒரு பெருவிழாவாக நடந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த பக்தர்களே, இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகை புரிந்து அன்னையானவர்களின் பொற்பாத கமலங்களை வணங்கி நீங்கள் எல்லாம் ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா ஒருத்தவங்க ரெண்டு பேர் செத்து போறதுல சப்பு தவறு கிடையாது. ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு நாலைந்து கிராமங்கள் அழியறதுனால தப்பு கிடையாது. ஒரு பெரிய நன்மை. அந்த கரும்பு வில்லும் அரும்பு கணைகளும் சிவபெருமானுக்கு தான் திரும்பி வந்திருக்கணும். இவ்வளவு கோயில்கள் நீங்க எல்லாம் போயிருக்கீங்க, எங்கேயாவது சிவபெருமான் கையில கரும்பு வில்ல யாராவது பார்த்திருக்கீங்களா? பார்க்க முடியாது. யாருகிட்ட இருக்குன்னா காஞ்சி காமாட்சி கிட்ட இருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அந்த நெற்றி கண் இருக்கு இல்லையா, அந்த நெற்றி கண்ணுல உமையொரு பாகமாக என் பெருமான் என் பெருமாட்டிக்கு உடம்புல பாதி கொடுத்துட்டாங்க இல்லையா, இடது கண் அன்னையானவளுக்கு சொந்தம், வலது கண் சிவபெருமானுக்கு சொந்தம். அதே மாதிரி நெற்றி கண்ணுல பாதி அம்பாளுக்கு சொந்தம், மீதிதான் சிவனுக்கு சொந்தம். ஆகவே மன்மதனை எரித்தது சிவன் அல்ல. சிவன் எரிச்சிருந்தாருன்னா மன்மதன் திரும்பி பிறந்திருக்க முடியாது. ஏன்னா நம்ம குடும்பங்கள்ல ஒரு குழந்தை தப்பு பண்ணிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பா அடிப்பார், அப்பா அடிச்சா வலிக்கும். ஆனா அப்பா அடிச்சா வலிக்கும்னு அம்மா என்ன பண்ணுவாங்க, அப்பா அடிக்கிறதுக்கு முன்னாடியே போய் ரெண்டு தட்டை தட்டி போடா அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி மன்மதனை அழித்தது சிவன் என்று நாம் நினைத்தாலும், ஆனால் உண்மையிலேயே அழித்தது அன்னை ஆதிபராசக்தி தான். அதனால்தான் அந்த கரும்பு வில்லும் அந்த அரும்பு கணைகளும் என் பெருமள் என் பெருமாட்டியாக விளங்கக்கூடிய அன்னை. அதனால்தான் காமத்தை அவர் அழித்ததின் காரணத்தினால் காமாட்சி என்கிற பெயர்நாமம் உண்டு. இங்க மேல இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே வந்துருங்க. இதை இன்னும் ஒரு சில மணிகிறது என்றால் உங்களை போன்ற பக்தர்கள் வழி நெடுக ஆயிரம் கரங்கள் அதனை கரம் கூப்பி வணங்கியதன் காரணத்தினால்தான் இது சக்தி கரகமாக மாறுகிறது. அப்படிப்பட்ட அந்த சக்தி கரகம் இது இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே இங்கே தீக்குழியிலே இறங்கி தங்களுடைய பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. அன்பார்ந்த பக்தர்களே, சக்தி கரகமானது இதோ தீக்குழியிலே இறங்கி அதனை தொடர்ந்து யாரெல்லாம் காப்பு கட்டி கொண்டார்களோ அத்தனை பேர்களும் ஒருவர் பின் ஒருவர் அப்ப கொஞ்சம் கீழே இறங்கி வாங்கப்பா, கீழே கீழே உடஞ்சு போய் கீழே வாங்க, எல்லாரும் கீழே வாங்க. மேடையில் இருக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் கீழே வாங்க. மேடை தாங்க.
தயவு செய்து எல்லாம் கீழே இறங்கிடுங்க. தீக்குழியிலே ஒருவர் பின் ஒருவராக விழா குழுவினர்களாலும் காவல்துறையினராலும் நெறிப்படுத்தப்பட்டு பக்த கோடிகள் ஒருவர் பின் ஒருவராக தீக்குழியிலே இறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பக்த கோடிகள் எல்லாம் அந்த தீக்குழியிலே இறங்கி வருகின்ற பக்தர்களுக்கு வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பக்த கோடிகளே, இந்த தீக்குழியானது அன்னையானவளின் கருணை பார்வையால் பூக்குழியாக மாறி உங்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருள் வந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற பக்தர்கள் பொறுமையா போங்க. உங்களுடைய கால்களுக்கு அந்த தீ இதமாக இருக்கும். ஒருவர் பின் ஒருவராக பொறுமையா போங்க. யாரும் அவசரப்பட்டு ஓட வேணாம். பக்த கோடிகள் எல்லாம் ஒருவர் பின் ஒருவராக பொறுமையாக தீக்குழியிலே கடந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தீக்குழி அன்னையானவரின் பெரும் கருணையினால் அது பூக்குழியாக மாறி இருக்கின்ற அற்புதமான காட்சியை தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே பக்த கோடிகள் எல்லாம் ஒருவர் பின் ஒருவராக அமைதியாக சென்று தங்களுடைய நேர்த்திக் கடனை பூர்த்தி செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பக்த கோடிகளே, அன்பர்களே, பக்த கோடிகளே, நம்முடைய ஆலயத்தினுடைய தொண்ணூத்தி ஓராவது ஆண்டு தீமிதி உற்சவம் வெகு சிறப்பாக அதிவிமரிசையாக நடந்தேறி இருக்கிறது. ஆதிசக்தி என்கிற ஒன்று சிவசக்தி என இரண்டாகவும், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என மூன்றாகவும், ரிக்கேச சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வகை வேதங்களாகவும், நீர், நீலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை பஞ்சபூதங்களாகவும், கார்த்திகை பெண்கள் என ஆறாகவும், சப்த மாதர்கள் என ஏழாகவும், அஷ்டலட்சுமி என எட்டாகவும், நவகிரக நாயகி நவ துர்க்கைகள் என ஒன்பதாகவும், தச மகாவித்யை என பத்தாகவும், அந்த தச மகாவித்யிலே முதல் அம்சமாக மாகாளி என்கிற பெயர்நாமத்தோடு இந்த கஷேத்திரத்திலே சிங்கமகா காளியாக. பாப்பா கொஞ்சம் கீழே இறங்க, தயவு செய்து எல்லாம் கீழே வாங்க. அப்புறம் நாங்க காவல்துறையை கூப்பிடுற மாதிரி இருக்கும். இங்க இன்னும் சத்த நேரத்துல நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. அங்க மேல அப்பா மின்சாரம் வந்துட்டு இருக்கு. அங்க பாருங்க, பக்கத்துல உங்களுக்கு மின்சாரம் இருக்கு. தயவு செய்து பாதுகாப்பா இருங்க. மேல நிக்கிறவங்க கீழே வந்துருங்க. அங்க ஆலய மடப்பள்ளிக்கு மேல நிக்கிற பக்தர்கள் தயவு செய்து கீழே வந்துருங்க. அங்க மின்சாரம் லைட் எல்லாம் கட்டியிருக்காங்க. கரண்ட் கரண்ட் மேல பற்ற போகுது. அன்பர்களே, பக்த கொடிகளே, நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நமது ஆலயத்தினுடைய தீமிதி உற்சவம் அதிவிமரிசையாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. பக்த கொடிகள் எல்லாம் ஒருவர் ஒருவராக இந்த தீக்குழியிலே இறங்கி தங்களுடைய நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்ற அந்த அழகான காட்சியை இங்கே அலங்கார ரூபிணியாக, சர்வமங்கல ரூபிணியாக, சிங்காரியாக, தர்மத்தை அழிக்கின்ற சங்கரியாக, அதர்மத்தை அழிக்கின்ற அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பாற்றுகின்ற ஆனந்த பைரவியாக அன்னையானவள் எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பக்த கோடிகள் எல்லாம் தங்களுடைய நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு ஒருவர் பின் ஒருவராக இந்த தீக்குழியிலே இறங்கி தங்களுடைய நேர்த்திக்கடனை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த பக்தர்களே, அன்னையானவள் மிகப்பெரிய வரப்பிரசாதி. நீங்கள் எல்லாம் மனமுருக வேண்டிக் கொள்ளுங்கள், உளமாற வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்த ஆண்டு நானும் தீ மிதிக்கிறேன் தாயே, எப்படி உங்க பெத்த அம்மா கிட்ட நீங்கள் எல்லாம் மனசை விட்டு சொல்லுவீங்களோ அந்த மாதிரி இந்த அம்மா கிட்ட இந்த அம்மா கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளை, உள்ள கிடக்கைகளை, உங்களுடைய சங்கடங்களை, திருமணம் ஆகவில்லை என்கிற ஏக்கங்களை, இத்தனை நாட்கள் திருமணமாகியும் குழந்தை பேறு இல்லையே என்கிற ஏக்கங்களை எல்லாம் ஒரு பெத்த தாயிடம், ஒரு சொந்த தாயிடம் எப்படியெல்லாம் நீங்கள் மனமுருக சொல்லுவீர்களோ அதுபோல மனம் விட்டு பேசுங்கள். ஏன்னா நீங்களாம் இதெல்லாம் நடக்குமா நடக்கான்னு தெரியல, நம்பிக்கைதான் வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நமது கஷேத்திரத்திலே பன்னெடும் காலமாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்றால் வேண்டுவோருக்கு வேண்டும் வரத்தை எல்லாம் அவர் வழங்குகின்ற காரணத்தினால்தான் இத்தனை பக்தர்கள் இந்த தீக்குழியிலே இறங்கி தங்களுடைய நேர்த்திக் கடன்களை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய நியாயமான ஆசைகள், உங்களுடைய நிறைவேறாத பல நாள் கோரிக்கைகள், இவைகளையெல்லாம் அன்னையானவரிடத்திலே நீங்கள் எடுத்துச் சொல்லுவீர்களே ஆனால் ஒரு குழந்தையை போல ஒரு தாயிடத்திலே நீங்கள் எப்படி எடுத்துச் சொல்லுவீர்களோ சொன்னால் அன்னையானவள் தாயுள்ளம் கொண்டவள், கருணையே வடிவானவள். அப்படிப்பட்ட அன்னையானவள் இந்த நல்ல நேரத்திலே, மிகவும் மகிழ்ந்திருக்கின்ற நல்ல நேரத்திலே, மிகவும் சந்தோஷமாக இருக்கின்ற இந்த நல்ல நேரத்திலே நீங்கள் மனமுருக அன்னையானவளை வேண்டிக் கொண்டால் அன்னையானவள் உங்களுடைய குறைகளை தீர்த்து நீங்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ்வதற்கு அன்னையானவள் வழிவகை செய்வாள். அப்படிப்பட்ட அன்னையானவளுக்கு இந்த தினத்திலே சீரும் சிறப்புமாக இந்த தீமிதி உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் எல்லாம் இப்பொழுது இங்கே அழகு காவடிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரவிருக்கிறது. எனவே அவைகளுக்கெல்லாம் பக்த கோடிகள் வழிவிட்டு ஒதுங்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அழகு காவடிகள் வருகின்ற காரணத்தினால் பக்த கோடிகள் சற்று அந்த காவடிகள் எல்லாம் எங்களுடைய நேர்த்தி கடனை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என காவல்துறையின் சார்பாகவும் விழாக்குழுவின் சார்பாகவும் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பர்களே, பக்த கோடிகளே, தற்பொழுது அழகு காவடிகள் தங்களுடைய நேர்த்தி கடனை பூர்த்தி செய்வதற்காக தீக்குழியை இறங்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறது. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அந்த அழகு காவடிக்கு அங்கு நிற்கிற பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் வெளிவிட்டு அனைவரும் உண்டு மகிழ வேண்டும் என உங்களை.